ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 384வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? ஸ்வததே கிம் இஹ ஏவ ரங்கநாதோ மயி திஷ்டன் யதி வா பதே பரஸ்மின் இதி பிருச்சசி தேவி நூனம் அஸ்மான் மதுரைஹி த்வம் மணிபாதுகே நிநாதைஹி. ஸ்வததே கிம் இஹ ஏவ ரங்கநாதோ மயி திஷ்டன் யதி வா பதே பரஸ்மின் இதி பிருச்சசி தேவி நூனம் அஸ்மான் மதுரைஹி த்வம் மணிபாதுகே நிநாதைஹி. இப்படி கூப்பிடுறார். மணிபாதுகே தேவி, மணிபாதுக தேவியே, மணிபாதுகா தேவியே அப்படின்னு கூப்பிடுறார். துவம் தேவரீர் மதுரைஹி நிநாதைஹி உமது இனிய நாதத்தினால். இப்படி பெருமாள் நடக்கிற போது பாதுகையில் இருக்கிற ரத்தமணிகள் எழுப்புகின்ற அந்த ஒலி, அந்த நிநாதைகி, அந்த இனிய நாதத்தினால் அஸ்மானு எங்களை நூனம் பிரிச்சசி இதி. நூனம்னா குறைஞ்சபட்சம் இந்த கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. இந்த மூன்று கேள்விகள் கேட்பது போல் இருக்கிறது. இந்த பிரிச்சசி தான் இருக்குது. மூன்று கேள்வின்னா அந்த ஸ்லோகத்தை வச்சுன்னு அதில் மூணு கேள்வி இருக்குன்னு நம்மளாக புரிஞ்சுன்னு எழுதியிருக்கிறோம். அப்படி குறைந்தபட்சம் இந்த மூன்று கேள்விகளை கேட்பது போல் தோன்றுகிறது எங்களுக்கு. முதல் கேள்வி, ரங்கநாதோ இஹ ஏவ திஷ்டன்னு ஸ்வததே கிம். ஸ்வததேன்னா சந்தோஷமாக இருக்கான்னு அர்த்தம். ரங்கநாதா அர்த்தம் வந்து ஸ்ரீரங்கநாதன் இங்கேயே ஸ்ரீரங்க விமானத்தின் கீழ் இனிது இருக்கிறானா? அது முதல் கேள்வி. அதுக்கு என்ன? ரங்கநாதோ இஹ ஏவ திஷ்டன்னு ஸ்வததே கிம். அடுத்த கேள்வி, இனிது இருக்கிறானா? அடுத்து ரங்கநாதோ மகி திஷ்டன்னு ஸ்வததே கிம். ஸ்ரீரங்கநாதன் என்னுள் இருப்பதையே இனிதாக நினைக்கிறானா? நமக்குள்ளெல்லாம் இருக்கான் பெருமான். அதனால் அவர் தேசிகன் எழுதுகிறார், ஸ்ரீரங்கன மயி திஷ்டன் எனக்குள் இல்லை என்னோடு சேர்ந்து இருப்பது. உங்களுக்கு மையின்னா என்னுள்ங்கிறது கரெக்டான அர்த்தம். ஸோ மயி திஷ்டன்னு ஸ்வததே கிம், ஸ்ரீரங்கநாதன் என்னுள் இருப்பதையே இனிதாக நினைக்கிறானா? மூணாவது கேள்வி, ரங்கநாதோ பரஸ்மின் பதே திஷ்டன்னு கிம்? ஸ்ரீரங்கநாதன் தனது பரமபதத்தில் நித்தியசூரிகளுடன் இனிதாக இருக்கிறானா? ஸோ மூணு கேள்வி. இங்கே ஸ்ரீரங்க விமானத்தின் கீழ் இனிதாக இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறானா? இல்லை என்னுள் இருப்பதையே இனிதாக நினைக்கிறானா? இல்லை பரமபதத்தின் நித்தியசூரிகளுடன் இருப்பதை இனிதாக இருக்கிறானா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. எங்களுக்கு பதில் தெரியலைங்கிற மாதிரி ஆன்சர் கிடையாது இந்த கேள்விக்கெல்லாம். இதுதான் மூணு கேள்வி. அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாமா? ஸ்வததே கிம் இஹ ஏவ ரங்கநாதோ மயி திஷ்டன் யதி வா பதே பரஸ்மின் இதி பிருச்சசி தேவி நூனமஸ்மான் மதுரைஹி த்வம் மணிபாதுகே நிநாதைஹி. நிநாதைஹின்னா சொன்னேன், மதுரைனா மதுரைஹினா இனிமையானன்னு அர்த்தம். பிருச்சசி கேள்வி கேட்கிறாயின்னு அர்த்தம். கேள்வி கேட்பது போல் எங்களுக்கு தோன்றுகிறது. நூனம்னா நிறைய கேள்வி இருக்கலாம், ஆனால் குறைஞ்சது இந்த மூணு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு தேசிகன் அருளி செய்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.